வணக்கம். ஸ்ரீராமஜெயம். நாம் இன்று பார்க்க போவது ராவணனின் வீழ்ச்சி, ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா, அதைத்தான் பார்க்க போகிறோம். ராவணன் சிவனின் தீவிர பக்தன். மானிடரை தவிர வேறு எவராலும் என்னை மாய்க்க இயலாது என்று வரம் வாங்கி வந்திருக்கிறான். அதனால்தான் அதனால்தான் ஸ்ரீராமரே மானிட அவதாரம் எடுத்து ராவணனை வதம் செய்தார். என்னதான் அவர் வீழ்ந்தாலும் பல இடத்தில் வெற்றி பெற்றிருக்கார். தோல்வி அவருக்கு கடைசியில் தான் வந்தது. மாரீசனிடம் அவரது ஆணவம் வென்றது. ஜடாயுவிடமும் அவரது ஆணவம் வென்றது. தம்பி விபீஷணர், அண்ணா, இந்த இந்திரபதம் இந்திர பெரும் பெரும்பதம் இழக்கின்றாய், அந்தணன் ஆதலில் புகழ்வது கேள் என்ற போதும் கேட்கவில்லை. ராவணனின் ஆணவம்தான் வென்றது. ராம் ராவணன் சீதாவை கடத்தி வந்த பின்னாடி ராமருடன் போர் புரிய நினைக்கிறார். ராவணன் தூங்கிக்கிட்டு இருக்க தம்பி கும்பகர்ணனை எழுப்பி, நீ ராமரோட போர் புரிய போ அப்படின்னு சொல்கிறாரு. கும்பகர்ணன், ராமர் திறமை மிக்கவர், அவருடன் போரிட்டால் நான் மடிந்து விடுவேன், அதனால் இருந்தாலும் அண்ணன் சொல்கிறதுக்காக நான் போரிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. போர் புரிய போய் நான் மடிஞ்சிருவேன், உன்னை அடுத்து நான் பார்க்க முடியாது, அதனால் நாளைக்கு நீ உன் ப இந்திரஜித்தை அனுப்புவ, இந்திரஜித்து மடிஞ்சிருவான், அதுக்கடுத்து நீ போர் புரிய போவ, நீனும் மடிஞ்சிருவ, உனக்கடுத்து மண்டோதரி போவா, மண்டோதரியும் மடிஞ்சிருவாங்க, அதனால் நம்ம குலமே மடிஞ்சு போயிடும். எதிர்காலத்தில் நடக்கிறத கணித்து கும்பகர்ணனை சொல்லி, நான் எதுவும் தப் தவறு பண்ணியிருந்தால் என்னைய மன்னிச்சிரு அண்ணா அப்படின்னு சொல்லி ச அது போருக்கு போ கிளம்புறாரு. கும்பகர்ணன் போருக்கு போய் ராமர் விட்ட அம்புனால மடிஞ்சிடுறாரு. அதை பார்த்து படை வீரர்கள் வந்து ராவணன்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொல் இந்திரஜித்தை அழைத்து, உன்னோட தம்பிக தம்பிகள், படை வீரர்கள், உங்கள் உன்னோட சித்தப்பா அனைவரும் போரில் இறந்துட்டாங்க சொல்கிறார். அவ அப்போ இந்திரஜித்து, நான் இப்போவே போய் ராமரையும் லக்ஷ்மணையும் அழிச்சிட்டு வரேன்னு சொல்கிறார். இந்திரஜித்து போருக்கு போய் லக்ஷ்மணனோட போரிட்டு லக்ஷ்மணர் இந்திரஜித்து உயிரை மாய்த்து விட்டார். இது எல்லாம் கேட்ட ராவணனின் மனைவி மண்டோதரி, ஸ்ரீமன் நாராயணன் தான் அவதாரம் எடுத்து இத்தனை இதையும் கழி அழிச்சிருக்காங்க த தர்மத்தை நிலைநாட்ட இதெல்லாம் அழிச்சிட்டாங்கன்னு க கணிக்கிறாங்க. கணித்தோதரி ராவணனிடம் போய் முப்பத்து முக்கோடி வரம் பெற்ற உங்களை வேற யாராலும் அழிக்க முடியாது, நீங்கள் நாளைக்கு போருக்கு போனால் ராமர் உங்களை அழிச்சிருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்து இறந்ததை கேட்டு ராவணன் கோவப்பட்டு போர்க்களத்துக்கு போகிறாரு. அங்கே போய் ராமரோட சங்கரன் கொடுத்த வில்ல எய்து எய்கிறார். அதை ராமர் வந்து பூன்னு ஊதுறார். ஊதுனோடனே அது ஒடிஞ்சு விழுந்துருது. ஒன் ஒன்றுமே இல்லாமல் நிராயுத பாணியாக நிற்கிறாய், அதனால் இன்றைக்கு போயிட்டு நாளைக்கு வா, நான் திருந்தி வா, திரும்பி வா, திருந்தி வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஆணவத்தின் காரணமாக மறுநாள் ராமருடன் போர் புரிய வருகிறார். ராமர் பிரம்மாஸ்திரத்தை பிரம்மாஸ்திரத்தை அனுப்ப எய்கிறார். பிரம்மாஸ்திரம் பட்டு ராவணன் உயிர் துறந்தார். மண்டோதரி வர்றாங்க. வந்து ராவணன் மேலே விழுந்து அழுகிறாங்க. அப்போ ராமர் வந்து அவதாரம் எடு ராமர் காட்சி தர்றார். மண்டோதரி, பரமாத்மா என் கணவர் செய்த தவறுக்கு மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லருள் புரியுங்கன்னு சொல்லிட்டு அவர் மேலே விழுந்து உயிர் துறந்துடுறாங்க. இவ்வாறாக இறுதியில் ராவணனின் வெற்றி, ராவணனின் வீழ்ச்சி தர்மத்தின் வெற்றியாகும். ஸ்ரீராம் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம். நன்றி.